கூடலூர் முதுமலை புலிகள் காப்பகத்தில் நடைபெற்ற சர்வதேச யானைகள் தின விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. புதுமையாக இந்த ஆண்டு தொடங்கியுள்ள இந்த விழாவில் யானைகளுக்கு கரும்பு, மாம்பழம், வாழைப்பழம் என விதவிதமான உணவுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் வன அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். சர்வதேச யானைகள் தினத்தில் சுற்றுலா பயணிகளும் பள்ளி மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டனர். இதில் வளர்ப்பு யானைகள் பற்றியும் விளக்கப்பட்டது.
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஊட்டிக்கு வந்துட்டு முதுமலையில் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம், மசினகுடியில் ஸ்டே பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வேர்ல்டு எலிஃபென்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்கே வந்து எலிஃபெண்ட்டை பார்க்கறதுக்காக வந்து எலிஃபெண்ட்டுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.